அண்மை செய்தியை பார்க்கிறோம். திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் காந்திநகர் பகுதியில் நாட்டு வெடிகுண்டு வீசி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் விநாயகமூர்த்தி வழங்க கேட்கலாம். விநாயகமூர்த்தி, நாட்டு வெடிகுண்டு வீசி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. என்ன நடந்தது, விவரங்கள் பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட பேரம்பாக்கம் பகுதியில் உள்ள காந்தி நகர் பகுதியில் நேற்று இரவு முகேஷ், தீபன், ஜாவித் என்கின்ற 3 இளைஞர்கள் இரவு பேருந்து நிலையம் அருகே வந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது திடீரென்று இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் முகேஷ் மீது நாட்டு வெடிகுண்டை வீசினர். அப்பொழுது முகேஷ் பலத்த காயம் ஏற்பட்டது. மேலும் இருசக்கர வாகனத்தில் வந்த அந்த மர்ம நபர்கள் முகேஷை சரமாரியாக தன்னை மறைத்து வைத்திருந்த பட்டாக்கத்தியால் அவரை பலத்த அதிக அளவில் அவரை வெட்டப்பட்டுள்ளனர். இதனால் அவர் தலையில், கை, கால், முதுகு என அதிக இடங்களில் அவர் வெட்டியதால் அந்த இடத்திலே அவர் உயிருக்கு மிகவும் போராடிய நிலையில் அவர் இருந்தார். அவர் கூட இருந்த நண்பர்கள் மீதும் இந்த நாட்டு வெடிகுண்டானது பட்டுள்ளது. அதில் இருவர் திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு உடனடியாக அழைத்து வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்திருந்தனர். ஒருவரை மட்டும் சென்னைக்கு தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இதனால் அந்த பேரம்பாக்கம் பகுதியில் ஏற்கனவே ஆகாஷ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபருக்கும் இந்த முகேஷ் என்பதற்கும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று முன் தகராறு ஏற்பட்டதாகவும், அப்பொழுது முகேஷ் அந்த ஆகாஷை கத்தியால் காதை வெட்டியதாக கூறப்படுகிறது. இதற்கு பழி தீர்க்கும் வகையில் நேற்று இரவு ஆகாஷ் தன்னுடைய நண்பர்களுடன் வந்து முகேஷை கொலை செய்ததாக போலீஸ் தகவல் கூறப்படுகிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.